இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களிடமிருந்து விருப்பம் ஒன்றை எதிர்பார்க்கின்றார். ஆண்டவர் எங்களிடமிருந்து ஒரு விருப்பத்தை எதிர்பார்க்கின்றார். ஆண்டவருடைய விருப்பம் எங்களில் என்ன என்பதை ஆண்டவர் இன்று எங்களுக்கு சொல்லுகின்றார். இரக்கத்தையே விரும்புகிறேன். பாருங்கள், ஆண்டவராகிய கிறிஸ்து இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று எங்களுக்கு இன்றைய நாளிலே எங்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி நிற்கின்றார். இரக்கம் இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே அகதிகளாக, அனாதைகளாக, ஒடுக்கப்பட்டவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக, வலுவிழந்தவர்களாக, உரிமை குரல்கள் இல்லாமல் தாழ்த்தப்பட்டவர்களாக, மறைக்கப்பட்டவர்களாக, அநியாய தீர்ப்புக்கு உள்ளானவர்களாக பலர் பல இடங்களிலே, பல ஊர்களிலே, பல தேசங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவர்களுக்கு இரக்கம் காட்ட நாங்கள் முன் வருகின்றோமா? இரக்கம் காட்ட முன் வருகின்றோமா? எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே இவர்களை பற்றி நாங்கள் சிந்திக்கின்றோமா? இவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றோமா? நாங்கள் இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழ்நிலையிலே நான் மட்டும் வாழ்ந்தால் போதும், மற்றவர்கள் எப்படி போனாலும் எனக்கு பரவாயில்லை, எனக்கு எதுவுமே தேவையில்லை, மற்றவர்களை நான் உற்று பார்க்க அஞ்சுகின்றேன். பக்கத்து வீட்டிலே வாழுகின்ற உள்ளங்கள் பட்டினியாக இருக்கின்றார்களா, சாப்பிடுகின்றார்களா? எங்களோடு வாழுகின்ற இந்த சமூகத்தவர்கள், எங்களோடு வாழுகின்ற இந்த குடும்பத்தவர்கள், குழுமத்தவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா, அமைதியாக இருக்கிறார்களா, ஒற்றுமையாக இருக்கிறார்களா? அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றது, தேவைகளோடு இருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலைகளிலே நாங்கள் எங்களை மீண்டும் மீண்டும் கேட்டு பார்க்க வேண்டும். இரக்கம் உடையவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? இரக்கம் காட்ட முன்வர வேண்டும். இரக்க குணம் உடையவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். அதைத்தான் ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய இந்த நாளிலே எங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றார், எங்களிடமிருந்து விரும்புகின்றார். இரக்கம், இரக்கம் காட்டுங்கள், இரக்கத்தோடு வாழுங்கள், இரக்கத்தோடு இன்முகம் காட்டுங்கள், எல்லோரையும் அரவணையுங்கள், எல்லோரையும் அன்பு செய்யுங்கள், எல்லோரையும் ஒரே பாதையிலே அழைத்துச் செல்லுங்கள்.
இதைத்தான் ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எவரிடமும் இல்லை, எவரிடமும் இல்லை. ஆகவேதான் ஒருவர் ஒருவருக்காக பரிந்து பேசவும், ஒருவர் ஒருவருடைய வாழ்க்கையை காப்பாற்றவும், ஒருவர் ஒருவரை உயர்த்திச் செல்லவும், ஒருவர் ஒருவருக்காக தங்களை விட்டுக் கொடுக்கவும், ஒருவர் ஒருவருக்காக தங்களை தியாகம் செய்யவும் அர்ப்பணிக்கவும் நாங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே முன்வருகின்ற பொழுது நாங்கள் இரக்கம் குணம் உடையவர்களாக, இரக்கம் உடையவர்களாக நாங்கள் மாற்றப்படுகின்றோம். ஆண்டவர் சொல்லுவதைப் போன்று இரக்கத்தையே விரும்புகின்றேன். இரக்க குணம் உடையவர்களாக, இரக்க உள்ளம் கொண்டவர்களாக, இரக்கத்தையே நாங்கள் நாடிச் செல்பவர்களாக வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக இரக்கமுடையவர்களாக வாழ அன்னை மரியாவோடு சேர்ந்து நாங்கள் பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.